அட ஆத்தே, காலையில இருந்து எம்பிட்டு வேலை, செத்த உட்காராம கூட இம்பிட்டு வேலை பார்த்துக்கிட்டு கிடக்கேனே. இன்னைக்கு வேற நூறு நாள் வேலை இருக்குன்னு வேற சொல்லிக்கிட்டாங்க. சீக்கிரமா வேலையை முடிச்சிட்டு வேற கிளம்பணும். அட ஆத்தாடியோ, எம்புட்டு குப்பை! இந்த குப்பை வண்டிக்காரன் வாரத்துக்கு ஒரு தாட்டியில வாரான். தினமும் வந்தா தானே நம்ம கொட்ட முடியும். இனிமே ஞாயிற்றுக்கிழமை வருவான். அவன் வார வரைக்கும் இதை பாதுகாப்பு பண்ணி வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? போய் கொட்டிட்டு வருவான். இந்த மனுஷனை சொல்லத்தையும் செய்ய, தோட்டத்து காட்டுக்கு போகும்போது இந்த குப்பையும் எடுத்துட்டு போய் கொட்டிட்டு வாங்க வாங்கன்னு எங்க கேக்குறாரு காது கொடுத்து. சை, இந்த குப்பையை தூக்கிட்டு எவ்வளவு தூரம் நடக்க வேண்டியது கிடக்கு. பக்கத்துல அக்கத்துல ஏதாச்சும் ஒரு குப்பை தொட்டி வைக்கிறாங்களா? எனக்கு வேற நூறு நாள் வேலைக்கு லேட் ஆயிக்கிட்டு இருக்கு. அடுப்புல வேற சோத்த போட்டுட்டு வந்தேனே, குழந்தை இழுந்து போயிட போகுது. அப்புறம் என் வீட்டுக்காரர் கிளியா கிளிப்பாரு. சீக்கிரமா போய் சோத்த கவுத்தி போடணும். இன்னும் எம்பிட்டு தூரம் போகணும். சரி, இங்கிட்டயே குப்பையை கொட்டிட்டு வீட்டுக்கு போவோம். சீக்கிரமா வீட்டுக்கு போயிருவோம். இல்லைன்னா எவ்வளவு மாட்டி கொடுத்துருவாளுக. அப்புறம் இந்த நெட்ட மாடு கிளியா கிளிக்கும்.
சப்பாடா, ஒரு வழியா அடுப்படி வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. எவ்வளவு பாத்திரம் தேக்க தேக்க வந்துகிட்டே இருக்கு. நம்மளுக்கு எப்பயுமே சுத்தமா இருந்தா தான் நல்லா இருக்கும். இவ்வளவு பாத்திரத்தையும் கழுவுன பின்னாடியே நிம்மதியா இருக்கு. இன்னும் என் வீட்டு மாமியாரும் நாத்தனாரும் எந்திரிக்கல. நான் இம்புட்டு வேலை செஞ்சுட்டேன். கூட மாட வந்து என்ன செய்ய ஏது செய்யன்னு வந்து கேக்குதுகளா? சரி, ஒரு வழியா அடுப்படி வேலையெல்லாம் முடிச்சாச்சு. வெளியில போய் கூட்டி தொளிச்சு கோலம் போடுவோம்.
என்ன சின்ன பொண்ணு, அடுப்படி வெளியில முடிச்சிட்டியா?
ஆ எல்லாம் முடிச்சாச்சு. நீங்க இப்படியே உட்காந்து நியூஸ் பேப்பரையே படிச்சுக்கிட்டு இருங்க. ஊட மாட வந்து உதவி பண்ணிடாதீங்க. ஏன் இத்தனை நாள் இல்லாத அக்கறையா அடுப்படி வேலையெல்லாம் முடிச்சிட்டியான்னு கேக்குறியே, என்ன விஷயம்?
அது ஒண்ணு இல்லடி, ஸ்ட்ராங்கா ஒரு டீ கேட்கலான்னு நினைச்சேன்.
யோ போயாங்கிட்டு, நான் இம்புட்டு நேரமா வேலை பார்த்துட்டு இப்பத்தேன் வெளியில வரேன். டீ வேணும் காபி வேணும்னு சொல்லிக்கிட்டு கிடக்க. தேவைன்னா நீ போட்டு குடியா போயா. காலையில அஞ்சு மணிக்கு அடுப்படிக்கல போனது. மாங்கு மாங்கு மாங்குன்னு எல்லா வேலையும் பார்த்துட்டு பாத்திரத்தையும் கழுவி வச்சுட்டு வாரேன். இப்பத்தேன் டீ வேணுமா டீ? இன்னும் வாச கூட்டி தொளிச்சு கோலம் போடாம கிடக்கு. உங்க அம்மா எந்திரிச்சிருச்சுன்னா பேயாட்டம் ஆடும். ஏண்டி இன்னும் தொளிச்சு கோலம் போடாம கிடக்கு அப்படி இப்படின்னு. நான் போறேன், போய் கூட்டி தொளிச்சு கோலம் போட போறேன்.
அடியே, எனக்கு ஒரு டீயை போட்டு கொடுத்துட்டு போடி.
முடியாது முடியாது, நான் வாசல போய் கூட்ட போறேன்.
அடியே, காலையிலயும் மாலையிலயும் அந்த வாசல கூட்டி கூட்டி கிளீனா தன்னடி கிடக்கு. நீ என்னத்தடி திரும்ப போய் கூட்ட போறவ?
ஓ, வாச கிளீனா இருந்தா தாயா வீடு கிளீனா இருக்குன்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்து வீட்டுக்காரியே நினைப்பாளுக. வாசலையே கூட்டிக்கிட்டு தள்ளாம எதுவும் பண்ணாம கிடந்தா வீடும் இப்படித்தான் இருக்கும்னு நினைச்சுக்கிருவாளுகையா. வீட்டை கூட்டணும் இல்லையோ, ஆனா வாசல மட்டும் நெதமும் ரெண்டு தாட்டி கூட்டிருவையா. எனக்கு சுத்தம் தான் ரொம்ப பிடிக்கும். சுத்தம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான். சுத்தம் என்பதை மறந்தால் நாடும் குப்பை மேடுதான்.
ஒரு டீ போடுன்னு சொன்னதுக்கா இவ்வளவு பேச்சு பேசிட்டு போறா?
வெள்ளிக்கிழமை விடியும் வேளை வாசலில் கோலமிட போறேன். ஆ, இது என்னது? நம்ம வீட்டுக்கு முன்னாடி குப்பை கிடக்கு. எவடி அவ என் வீட்டு முன்னாடி எம்புட்டு குப்பைய போட்டது? எந்த பேதி எடுப்பா என் வீட்டு முன்னாடி இப்படி குப்பைய போட்டதுன்னு தெரியலையே. அவ கையில கட்ட முளைக்க காலையில வந்து என் வீட்டை கூட்டலாம்னு நினைச்சா எவ வந்து இப்படி கொட்டிட்டு போனதுன்னு தெரியலையே. இங்க கிட்டத்தே இங்க கிட்டத்தே குப்பை டப்பா இருக்கு, அங்க போய் கொட்ட வேண்டியது என்ன? என் வீட்டு வாசல் முன்னாடி எவ கொட்டினவ எனக்கு இப்ப தெரிஞ்சே ஆகணும். ஆலங்காத்தாலேயே வந்து என்கிட்டயே சலசம் பண்ண வராளுகளே. ஏதி புடுங்கி போக ஏன் இந்த அட்டூழியம் பண்றாளுங்கன்னு தெரிய மாட்டேங்குதே. என் வீட்டு வாசல தினமும் ரெண்டு தாட்டி கூட்டி கிளீனா வச்சுட்டு போயிருந்தேன். எவ வந்து போட்டவன் தெரியலையே எனக்கு. ஒழுங்கா மரியாதையா எவ வந்து குப்பையை கொட்டினாலோ அவளே வந்து அள்ளிருங்க, இல்லைனா அவ்வளவுதே. எனக்கு மட்டும் இந்த குப்பையை கொட்டினவங்க யாருன்னு தெரிஞ்சிச்சோ ஒழுசு இந்த குப்பையை அள்ளிட்டு வந்து அவ தலையிலேயே கொட்டி பொருளை பாத்துக்குங்க. சின்ன பொண்ணுன்னா இலக்காரமாவா தெரியுது உங்களுக்கு? அந்த புறத்து மகாராணியா இருப்பாள்க ஓலை இருக்கு. இந்த இருக்கு குப்பை டப்பா அங்க போய் கொட்ட வேண்டிதானே? அதை விட்டுவிட்டு ஏன் வாசம் முன்னாடி எவ கொட்டினவ? அப்படி குப்பையை கொட்டுறதுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா வீட்லயே குப்பையை வச்சுக்கிற வேண்டியதானே? என் வீடுதான் கிடைச்சிச்சா? பிச்சைக்கார நாயிக எவ தெரியலையே எனக்கு. இப்படி வந்து கொட்டிட்டு போயிருக்காளுகளே. இந்த தெருவுக்குள்ள எத்தனை வீடு இருக்கு, அங்க போய் குப்பையை கொட்ட வேண்டியதானே?
ஏ சின்ன பொண்ணு, ஏன் இப்படி காலங்காத்தால கத்திக்கிட்டு கிடக்க? உன் சத்தம் பக்கத்து தெரு வரைக்கும் கேக்குது, என்னடி? அட ஆமாண்டி, ஏன்டி இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு கிடக்க?
இங்க பாரு ராணி அக்கா, எவளுக்கு பேதி எடுத்துச்சோன்னு தெரியல, என் வீட்டு முன்னாடி இப்படி குப்பையை கொட்டிட்டு போயிருக்காக்கா.
அட கன்றாவியே, எவடி அவ உன் வீட்டு வாசல் முன்னாடி இப்படி குப்பையை கொட்டினவ? இந்த பக்கத்துல தானடி இருக்கு குப்பை டப்பா, அங்க வந்து கொட்ட வேண்டியதானே, எதுக்கு இங்க வந்து கொட்டிருக்காளுக? இந்த சின்ன பொண்ணு வாசல ஒரு மணி நேரமா கூட்டி நல்லா கிளீனால வச்சிருப்பா, யார் இப்படி வந்து குப்பையை கொட்டினது?
யாருன்னே தெரியல. நானும் ஒரு மணி நேரமா காட்டு கத்தா கத்திக்கிட்டு கிடக்கேன். வாயே திறக்க மாட்டாளுக. வாயில எதுவும் கொலக்கட்டை கிளக்கட்டை வச்சிருக்காளுக போல இருக்கு.
இங்க பாருடி சின்ன பொண்ணு, இப்படியே கத்திக்கிட்டு இருந்தா நாலு ஊரம் கத்திக்கிட்டே இருக்க வேண்டியதே. ஆமா சின்ன பொண்ணு, இப்படி எல்லாம் கேட்டா எவளும் வாயை திறக்க மாட்டா. நம்ம பேசாம கடையில போய் ஒரு முட்டையை வாங்கிட்டு வந்து மந்திரிச்சு வச்சிருவோம்டி. அப்பத்தே அவங்க வயிறு வெடிச்சு சாவாங்க. இனிமே யார் வீட்லயும் கொட்ட மாட்டாங்க பாரு. இப்படி அநியாயம் பண்ணக்கூடாதுதா.
வசந்தி அக்கா சரியான ஐடியா கொடுத்துருக்க, இதத்தையும் செய்யணும்.
அடியே கீதா, கீதா, என்னக்கா? என்னடி தெருவுக்குள்ள சத்தம் மாதிரி கேக்குது, யார் கத்துறது? சரோஜாக்கா, உங்களுக்கு விஷயம் தெரியாதா? யாரோ சின்ன பொண்ணு வீட்டுக்கு முன்னாடி குப்பையை கொட்டிட்டு போயிட்டாங்கக்கா. அதான் காட்டு கத்தா கத்திக்கிட்டு கிடக்கா. அவ கத்தவும் அவங்க கேங்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டாக்கா. அது மட்டும் இல்லையாக்கா, கடைக்கு போய் முட்டையை வாங்கி மந்திரிச்சு வைக்க போறாங்களாம். குப்பையை கொட்டினவங்க வயிறு வெடிச்சு சாகட்டும்னு. எவ இந்த வேலையை பார்த்ததுன்னு தெரியலையேக்கா. போயும் போயும் சின்ன பொண்ணு வாசல்ல போய் கொட்டிருக்கா பாருங்க. அவ சும்மாவே ஆடுவா. குப்பையை கொட்டினவங்க நாத்த கிளி கிழிக்கிறாக்கா. அடியே கீதா, என்னடி சொல்ற? முட்டையை மந்திரிச்சு வைக்க போறாளுகளா? ஆமாக்கா. நீ ஏக்கா சோகமா இருக்க? அடியே கீதா, அந்த குப்பையை கொட்டினது நான் தாண்டி. என்ன சரோஜாக்கா சொல்றீங்க? நீங்க தான் குப்பையை கொட்டினதா? அட ஆமாண்டி, குப்பையை எடுத்துக்கிட்டு குப்பை டப்பால போடலாம்னா போய்கிட்டு இருந்தேன். சின்ன பொண்ணு வீட்டுக்கிட்டயே ஞாபகம் வந்துச்சு. அடுப்புல சோறு கிடக்கே குழஞ்சிருமேன்னு சொல்லிட்டு அவ வீட்டுக்கிட்டே கொட்டிட்டு வந்துட்டேன்டி. ஏன் சரோஜாக்கா இப்படி பண்ற? போயும் போயும் சின்ன பொண்ணு வீட்டுக்கிட்ட போய் போட்டிருக்கியே. அடியே அவ வேற முட்டை மந்திரிச்சு வைக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காடி. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. கீதா கீதா நீனு வா கீதா, அந்த சண்டை அப்படியே மறக்கடிச்சிட்டு வந்துருவோம் வா கீதா. ஏக்கா அவளுகளா சண்டையை மறப்பாளுக? அவளுக்கு சரியான ரப்பு காரியக்கா. அன்னைக்கு குடத்து சட்டையெல்லாம் பாத்தீங்களா, என்னமோ ஜாக்கி சான் மாதிரில சண்டையை போட்டுக்கிட்டு இருக்காளுக. அவளுகிட்ட எல்லாம் நம்ம போய் பேச முடியாதுக்கா. அடியே கீதா, நீ என்னோட ஃப்ரெண்டு தானடி, கூட வாடி. என்னக்கா நீங்க வேற. சரி வாங்க போய் என்ன ஏதுன்னு பாப்போம். அடியே இந்தாடிகளா, எவ்வளோ ஒருத்தி கொஞ்சோண்டு குப்பையை கொண்டு வந்து உன் முன்னாடி போட்டிருக்கா, அதுக்கு ஏன்டி இம்புட்டு கிளி கிழிக்கிற? அந்த குப்பையை அள்ளி குப்பை டப்பால போட்டுட்டு போய் வேலையை பாருடி. அதானே இம்புட்டோண்டு குப்பைக்கு போய் முட்டை வைக்கிறேன், சூனிய வைக்கிறேன், அது வைக்கிறேன், இது வைக்கிறேன்னு சொல்லலாமா? என்னடி வசந்தி, சரோஜாக்கா தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கு. அவங்க வீட்டு முன்னாடி இந்த குப்பையை அள்ளி போட்ட சும்மா இருப்பாங்களா? ஆடிர மாட்டாங்க. அதானக்கா.
இங்க பாரு சரோஜாக்கா, வாயை மூடிக்கிட்டு போங்க. நானே சரியான டென்ஷன்ல இருக்கேன். என் வீட்டு முன்னாடி எவ போட்டதுன்னு தெரியல இந்த குப்பைய.
ஏ சின்ன பொண்ணு, இந்த சரோஜாக்கா யாருக்குமே சப்போர்ட் பண்ணாதே, தேவையில்லாம எதுக்கு இங்க வந்து பேசிக்கிட்டு கிடக்கு?
அதான வசந்தி அக்கா, குப்பை கொட்டுனவங்களுக்குள்ள சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தெரியுது, என்னன்னு தெரியலையே. ஒருவேளை இதுதான் குப்பைய கொட்டுச்சா?
குப்பையை கொட்டினாலும் கொட்டி இருக்க முடியும், சரியான கிரிமினல். அதானே எனக்கும் சந்தேகமாவே இருக்கே. என்னங்கடி ஆளாளுக்கு பேசிக்கிட்டு கிடக்கீங்க? நான் தான் நான் தான் இங்க வந்து குப்பையை கொட்டினேன், அதுக்கு என்ன இப்ப? பாத்தியாடி சின்ன பொண்ணு, முட்டை மந்திரிச்சு வைக்கிறேன்னு சொல்லவும் ஓடியாந்துருச்சு. சரியான ஈத்தரையால இருக்கும் போல இந்த சரோஜாக்கா. நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், ஆள் ஆளுக்கு வியா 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 வியான்னு கத்திக்கிட்டே கிடக்கீங்க. குப்பை என்ன வெளியில தானே கொட்டி இருக்காங்க, வீட்டுக்குள்ளேயே கொட்டி இருக்காங்க? ஆள் ஆளுக்கு கத்திக்கிட்டு வரிய. இங்க பாரு கீதா, குப்பையை கொட்டுனதும் இல்லாம என்ன சவடாலா பேசிக்கிட்டு இருக்கீங்க? இதே குப்பையை உன் வீட்டு வாசல்ல போட்டா சும்மா இருப்பியா நீ? ஆ, அது வந்து அது என் வீட்டு வாசல்ல கொட்டி இருந்தா நான் அடுத்த வீட்டுல தள்ளி விட்டுருப்பேன். அதை விட்டுப்புட்டு இப்படி வியா வியா வியாலாம் நான் கத்த மாட்டேன். அடச்சி துப்பு கட்டவளே, உன் வீட்டு குப்பையை அடுத்த வீட்டுல தள்ளி விடுவியா? உன்னைய மாதிரி தானே இருக்கும் அந்த சரோஜாக்காவும். ராணி, தேவையில்லாம பேசாத ராணி.
இங்க பாரு டோப்பாமண்ட, நீ கொட்டுன குப்பைய ஒழுங்கா மரியாதையா அள்ளிரு. அள்ளி கொண்டு போய் உன் வீட்டுக்குள்ள வச்சுக்குருவியோ இல்ல உன் புருஷன் தலையில கொட்டுவியோ? ஒழுங்கா மரியாதையா இப்ப அள்ளுறியா என்ன?
முடியாதுடி, என்னடி செய்வ? இங்க பாருங்க சரோஜாக்கா, நீங்க கொட்டுன குப்பை தானக்கா, அள்ளுங்கக்கா. இங்க பாரு ராணி, இவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு பேசுற வேலை என்கிட்ட வச்சுக்கிறாத. என்னமோ தெருவுல கிடந்த குப்பையை அள்ள சொன்ன மாதிரில ஓவரா கோவப்படுறீங்க. உங்க வீட்டு குப்பை தானே, அள்ளுங்க. என்ன சரோஜாக்கா, உங்க வீட்டு குப்பையை கூட ஒழுங்கா கொண்டு போய் குப்பை டப்பால போட மாட்டீங்களா? என்ன அப்படி? அடியே ஊம கொட்ட பரிமிளா, வாய மூடிக்கிட்டு இருடி.
ஏ டோப்பாமண்டா, ஒழுங்கா அள்ளுறியா இப்ப என்ன தேவையில்லாம பேசிக்கிட்டு கிடக்க?
அதெல்லாம் அள்ள முடியாதுடி, என்னடி செய்வ?
ஆ, அள்ள முடியாதா? அள்ள மட்டும் முடியாதுன்னா உன் டோப்பாமண்டை பிச்சு எரிஞ்சிட மாட்டேன்.
நீ பிச்சு எறிகிற வரைக்கும் நான் புளியங்கா பறிச்சுக்கிட்டு இருப்பேன் பாரு. முருங்கக்கா மாதிரி இருக்குல உன் கை, அதை உடைச்சிருவேண்டி. இங்க பாருங்க, பெரிய மனுஷன் இருந்துகிட்டு இப்படிலாம் பேசாதீங்க. நீங்க கொட்டின குப்பையை தானே அள்ள சொல்றோம். அடியே உன் வீட்டு முன்னாடி என்ன குப்பையை கொட்டினே துள்ளிக்கிட்டு வர போடி குந்தாணி.
என்ன நானும் பாத்துக்கிட்டே இருக்க, ரொம்ப ஓவரா பேசுற.
அடியே என்னையவே நீ அடிச்சிட்டியா அடி நீ? நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டி. அடியே கீதா, உன்னை சப்போர்ட்டுக்கு கூட்டிட்டு வந்தா என்னடி வேடிக்கை பார்த்துக்கிட்டு கிடக்க? அவளுக்கு அடிடி. அட கிறுக்கு மூதேவி, நான் பாட்டுக்கு செவனே நின்னுக்கிட்டு இருக்கேன், என்னைய வந்து அடிச்சுக்கிட்டு கிடக்க.
போய் வசந்தி அக்கா, நம்ம விட்டு ஆயுதத்தெல்லாம் எடுத்துட்டு வாக்கா சீக்கிரம்.
அடியே விடுங்கடி. இந்த ஊம கொட்டம் பரிமிளாவுக்குலாம் கொடுக்கு முளைச்சு போச்சே. அடியே விடுடி. அடியே என் சேலைய விடுடி, விடுடி. என் சேலைய அவ உருவுற, இந்த அடி வாங்கிக்க. அடியே என்னையவே நீ அடிக்கிறியா அடி நீ? ஐயோ அம்மா, இங்க என்னம்மா நடக்குது? அண்ணி ஒரு ஆளை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவளுக்கு வேற வேலை கழுதை இல்ல, யார்ட்டையாச்சும் வம்பிழுத்துக்கிட்டே கிடப்பா. எம்மா வாங்கம்மா, நம்மளும் போய் அடிப்போம். அண்ணியவே யாரோ ஒரு பொம்பளை அடிக்குது பாருங்க. அட நீ இரு ராதிகா, இந்த ஊரே திரண்டு வந்தாலும் என் மருமக ஒத்தால இருந்து சமாளிப்பா. நீ வேடிக்கை மட்டும் பாரு. அம்மாடி ராதிகா, டீ ஆறுது பாரு, குடிம்மா, குடிச்சிக்கிட்டே வேடிக்கை பாரு. அடியே சின்ன பொண்ணு, அந்த சரோஜாவை வாயிலேயே அடிடி. அவ எப்ப பார்த்தாலும் என்கிட்டயே வம்பிழுத்துக்கிட்டு இருக்கா. அட கிழட்டு மூதேவி, வாயை மூடிக்கிட்டு இரு மூதேவி. உன் மருமகளே போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கா, இதுல வேற வாயில வேற அடிக்க சொல்லிக்கிட்டு இருக்க.
இந்த வாங்கிக்க வாங்கிக்க.